பூங்காவுக்கு போறீங்களா? அப்போ அடக்கி யோகா கத்துக்கிட்டு போங்க, இல்லைன்னா கஷ்டம் உங்களுக்கு தான். குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை உடற்பயிற்சி, நடைப்பயிற்சி மற்றும் விளையாட்டு என்றால் பூங்காவிற்கு செல்வது வழக்கம். அப்படி பூங்காவிற்கு செல்லும் பொழுது குடிக்க தண்ணீர் கூட எடுத்து செல்ல முடியும். ஆனால் சிறுநீர் வந்தால் எங்கு கழிப்பது? அங்கு கழிவறையெல்லாம் கட்டி வைத்திருப்பார்கள், ஆனால் திறந்திருக்காது. இதுதான் பிரச்சனையே. இதை ஒரு சகோதரர் சமூக வலைதளங்களில் நன்றாக அனைவருக்கும் கூறியிருப்பது பாராட்டத்தக்கது. அதாவது பெரியவர்கள் முதல் சிறு குழந்தைகள் வரை பூங்காவிற்கு வருகிறார்கள். அப்படி வரும்பொழுது அவர்கள் சிறுநீர் கழிக்க முடியாத நிலை வருவதால் இவர்கள் நகைச்சுவையாக அடக்கி யோகா கத்துக்கிட்டு வாங்க என்று இவர்கள் கூறுவது பார்ப்பதற்கு நகைச்சுவையாக இருந்தாலும் சிந்திக்க வேண்டிய விஷயம் இது. அரசு பார்வைக்கு சென்றால் நன்றாகத்தான் இருக்கும். அதாவது சிட்லப்பாக்கம் ஏரியில் பூங்காவில் கழிவறை கட்டி 3 வருஷம் ஆகிறதா, இன்னும் திறக்கவே இல்லை. பொதுமக்கள் பயன்படுத்த முடியாத நிலையில் பூட்டியே இருக்கிறதா. இதனால் நடைபயிற்சி மேற்கொள்ள வருபவர்கள், பூங்காவிற்கு வரும் வயதானவர்கள், குழந்தைகள் இயற்கை உபாதைகளுக்கு செல்ல முடியாத நிலை ஏற்பட்டிருக்கிறது.
சார், இங்க டாய்லெட் எங்க சார் இருக்கு?
அங்க இருக்கு.
அந்த பில்டிங்கா சார்?
ஆ.
Thank you sir. என்னங்க டாய்லெட் இருக்குன்னு சொன்னீங்க, அங்க பூட்டி இருக்கு.
இருக்குன்னு தான் சொன்னேன், யூஸ் பண்ண முடியும்னு சொன்னேன்னா என்ன?
அப்ப எனக்கு அவசரமா வருது, நான் என்னங்க பண்றது?
வாங்க, அதுக்கு எங்ககிட்ட ஒரு இது இருக்கு, வாங்க.
சார் துறங்க சார்.
பொறுங்க, இந்த பக்கம் இப்படி வாங்க, பொறுமையா எப்படி அடக்கி ஆளணும்னு சொல்லித்தரேன். தம்பி, இதுதான் வந்து அடக்கி யோகா. அடக்கி யோகா. இங்க வரவங்களுக்கு வந்து 3 வருஷமா இதான் சொல்லி கொடுத்துட்டு இருக்கேன். 3 நிமிஷம் வந்து இந்த அடக்கி யோகா பண்ணீங்கன்னாக்க 3 மணி நேரத்துக்கு வந்து நீங்க வந்து அடக்கிக்கலாம்.
தெய்வமே நன்றி. இது கொஞ்சமாவது நியாயமா இருக்கா? 25 கோடி செலவழிச்சு இவ்வளவு அருமையா ரெடி பண்ணிட்டு இந்த டாய்லெட் கட்டி பாத்தீங்கன்னா 3 வருஷம் ஆச்சு, இன்னமும் திறக்கல. இங்க ஒரு நாளைக்கு 1000 பேர் வராங்க. அதுல பெண்கள், குழந்தைகள், முதியவர்கள் சொல்லி அவங்க எல்லாம் எங்க போவாங்க? நாம கிண்டலா அடக்கி யோகான்னு சொன்னாலுமே இது ரொம்ப சீரியஸான இஷ்யூ. அதனால அரசாங்கம் இந்த டாய்லெட் பிளாக்க சீக்கிரமா திறந்து மக்கள் பயன்பாடு கொண்டு வர மாதிரி கேட்டுக்கிறோம். நன்றி, வணக்கம்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் Bharatmail 24 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளுங்கள். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இது போன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.